Friends, Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே மீனாவும் மயில் வீட்டுக்கு போனதை இங்கே செந்தில் எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு இங்கே மீனா கிட்ட எதுக்காக போன, அங்கே அவகிட்ட நீ எதுக்காக போன அப்படின்ற மாதிரியுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மீனாவும் அங்கே போனதுல என்ன தப்பு இருக்கு, என்ன ஏதோ நான் குற்றவாளி மாதிரி நிற்க வச்சு நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே அங்கே கோவமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே செந்திலும் அங்கே சரவண அண்ணனுக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போனவகிட்ட நீ உன்கிட்ட உனக்கு என்ன பேச்சு வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரியுமே செந்தில் கேட்குறாங்க. உடனே மீனாவும் எங்க நான் சொல்கிறத கொஞ்ச நேரம் காது கொடுத்து கேளுங்க, அவங்க மயிலக்கா கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க, நான் பிக் பண்ணலை, அவங்க எதுக்காக கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணிக்கிட்டே இருக்கிற போது நான் அட்டன் பண்ணி என்னக்கா எதுக்காக கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவங்க அழுதுகிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் வீட்டுக்கு போய் சமாதானமாக ஒரு 4 வார்த்தை பேசிட்டு வந்தேன், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனா கேட்குறாங்க. உடனே செந்திலும் மீனா நீ என்ன சொன்னாலுமே அங்கே போனது தப்பு தான், இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இப்போ வீட்டுக்கு தெரிஞ்சிச்சான் வீட்டில் எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரியுமே செந்தில் கேட்குறாங்க. உடனே மீனாவும் எங்க நான் பண்ணதெல்லாம் தப்பு இல்லை, அப்படி சொல்ல போனால் நீங்கள் கூட தான் நிறைய தப்பு பண்ணியிருக்கீங்க வீட்டுக்கு சொல்லாமல், அதெல்லாம் தப்பு இல்லாமல் இது மட்டும் தப்பாயிடுச்சு உங்களுக்கு அப்படின்ற மாதிரியுமே மீனா கப்புன்னு ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் செந்திலும் உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பழனிவேலுமே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நைட்டு சரவணன் குடிச்சிக்கிட்டு இருந்த பார்த்தது இங்கே பழனிவேலு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சரவணன் இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரவணனும் பாண்டியனும் கடைக்குமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி, அரசி, ராஜின்னு சொல்லிட்டு அங்கே சமையலுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோமதி அங்கே உக்காந்துக்கிட்டு சும்மாவே அந்த விஷயத்த யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கோமதிக்கு 2-3 நாளாக சாப்பிடாம சமையலுமே செய்யாம அங்கே அந்த அந்த ஒரு விஷயத்தவே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியனும் சரவணன் கதிர்னு சொல்லிட்டு எல்லாருமே எவ்வளவோ சமாதானப்படுத்துனாங்க. ஆனால் கோமதியால் அங்கே மயில் சொல்லிட்டு போன பொய்யை மறைக்க முடியாமல் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனும் பாண்டியனும் கடைக்கு போயிட்டு பேசிட்டுமே போகிறாங்க. பாண்டியன் இங்கே சரவணன் கிட்ட, சரவணா நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அங்கே நீ எடுத்தவங்க கவுத்தோன்னு சொல்லிட்டு நீ முடிவெடுக்காத, நீ யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சரவணனும், அப்பா என் முடிவில் நான் மாற்றமே இல்லைப்பா, நான் அவ கூட சேர்ந்து வாழவே மாட்டேன்ப்பா, அதே மாதிரி அவளுக்கும் எனக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா, எனக்கு நீங்கள் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா எனக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்கப்பா, கடைசி வரையும் நான் உங்க கூடயே இருக்கேன் அப்படின்னு மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க. உடனே பாண்டியனும் இதை கேட்டுட்டு அங்கே ஏதோ என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் புலம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. உடனே சரிடா இந்த விஷயத்தில் நம்ம நீ சொன்ன மாதிரியே பண்ணிக்கலாம், கொஞ்சம் 2-3 நாள் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு மாதிரியுமே பாண்டியன் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யாவும், எங்க நேற்று நைட்டு நீங்கள் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரியுமே சுகன்யா வந்து பழனிவேல்கிட்ட கேட்குறாங்க. உடனே பழனிவேலும் சுகன்யா நான் எங்கே போனால் உனக்கு என்ன, எனக்கு நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போக முடியுமா அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் சொல்லிட்டு சைலண்டாக வாங்கிடுறாங்க. ஏன்னா இத்தனை நாளாக கழிச்சு இப்போ தான் சரவணன்கிட்டையும் இங்கே கதிர்கிட்டையுமே பேசிட்டு வந்திருப்பாரு. அதை கூட இங்கே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா இதை நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க ரொம்பவே கோவமா. சுகன்யா என் விஷயத்தில் நீ தலையிட்டேன்னா வச்சுக்க எனக்கு ரொம்பவே கோவம் வந்துடும், நீ உன் வேலையை மட்டும் பாரு சுகன்யா, நான் எங்கேயோ போயிட்டு வருவேன், அதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் இங்கே மயிலவங்க அம்மாவும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பேசாமல் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அவங்க மேலே கேஸ் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சொன்ன பொய் அது பெரிய பொய் அப்படின்னு சொல்லிட்டு அது அவங்களுக்கே தெரியும். அதனால தான் இங்கே போலீஸ் ஸ்டேஷன் கூட போகாமல் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனுக்கு தெரியாமே சரவணன் டைவர்ஸ் நோட்டீஸுமே அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த டைவர்ஸ் நோட்டீஸு இங்கே மயில் வீட்டுக்குமே போயிடுது. அதை பார்த்ததும் இங்கே மயில் பயங்கர ஃபீல் பண்ணி அங்கே அம்மா எனக்கு அவர் டைவர்ஸ் நோட்டீஸ் வேறு அமுச்சு விட்டுட்டாருமா, அந்த வீட்டில் என்னால் வாழவே முடியாதா அப்படின்ற மாதிரியுமே ஃபீல் பண்ணி அழுவோம். உடனே எங்கள் மயிலம்மா அம்மாவுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. உடனே மயிலு நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத மயிலு, அவங்க மேலே நம்ம ரிட்டன் கேஸ் கொடுத்து அவங்கள ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் அடைய விட்டுக்கிட்டே இருக்கலாம், நீ அழுகாத, எதுக்கு அழுற, அந்த வீட்டுக்குள்ளே ஆர்த்தி தட்டு எடுத்து உன்னை உள்ளே கொண்டு போக வேண்டியது என்னோட பொறுப்பு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைவர்ஸ் பேப்பரை கிழிச்சுமே போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாணிக்கம் கிட்ட சொல்லிட்டு மாணிக்கமும் இங்கே மயிலவங்க அம்மா மயிலுன்னு சொல்லிட்டு 3 பேரும் போலீஸ் ஸ்டேஷனுமே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுமே அங்கே கோவமாக உக்காந்துக்கிட்டு இருக்க செந்திலும், மீனா நான் சொல்கிறத கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்குறியா, நீ பண்ணது தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு நீ செஞ்சது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு போனவகிட்ட நீ எதுக்காக பேசிட்டு வந்த அப்படின்னு மாதிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ அவங்கள சரவணனும் அண்ணனையும் 2 பேரையும் ஒன்று சேர்க்க வைக்கலான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் உங்கள் மீனாக்கு பயங்கர கோவமாக இருக்குது. ஏங்க நீங்கள் இது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா எனக்கு பயங்கர கோவமாகிடும், அவங்க அழுதுகிட்டே பேசினாங்க, அதனால தான் நான் போய் சமாதானப்படுத்தி வந்தேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியுமே அங்கே மீனா சொல்லிட்டுறாங்க. உடனே இங்கே செந்திலும், மீனா நான் சொல்கிறத கேட்டால் இந்த வீட்டில் இரு, அப்படி இல்லைன்னா அந்த வீட்டிலே இருக்காத அப்படின்ற மாதிரியுமே வாய் தவறி சொல்லிட்டுறாரு செந்தில். இதை கேட்ட மீனா பயங்கர கோபமாகவும், நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன், உங்கள் மனசுக்குள்ளேருந்து இது மாதிரி ஒரு வார்த்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அங்கே மயிலக்கா கிட்ட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னே நம்ம வீட்டிலையுமே இருந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் அங்கே மயிலக்கா வீட்டுக்கு நான் போயிட்டு பேசிட்டுமே வந்தேன். அதுவும் நான் தப்பாகவுமே எதுவும் பேசலை. அக்கா நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு வந்தேன். அதுக்கே நீங்கள் தாம் தும் குதிச்சுட்டு இந்த வீட்டில் இருந்து என்னை போக சொல்கிறீங்களா? சரி ஓகே, நான் அந்த வீட்டில் இருக்கிறதில்ல அப்படின்ற மாதிரியுமே மயில் கிளம்பிடுறாங்க. உடனே எங்கள் செந்திலும், மீனா மீனா நினைத்து ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே அதுக்கப்புறம் இங்கே மீனாவுமே அங்கே இருக்காமல் பேக்கை தூக்கிக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்குமே வந்துடுறாங்க. பாண்டியன் வீட்டுக்கு பேக்கை தூக்கிட்டு வந்ததும் கோமதி பார்த்துட்டு, மீனா என்ன மீனா பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்துருக்க அப்படிங்கிற மாதிரியுமே கேட்குறாங்க. அத்தை என்ன அவர் அந்த வீட்டில் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. நான் இதுக்கு மேலே நான் இங்கே இருக்கிறேன், அப்படி நீங்கள் இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட போயிடுறேன் அப்படின்னு மாதிரியுமே ரொம்பவே கோவமாக சொல்லிட்டுறாங்க. உடனே எங்கள் கோமதியும், மீனா என்ன மீனா இவ்வளோ கோவமாக பேசிக்கிட்டு இருக்க, ஏன் என்ன பிரச்சனைங்க அப்படின்ற மாதிரியுமே கோமதி கேட்குறாங்க. உடனே மீனாவும், அத்தை நான் எனக்கு மயிலக்கா கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நான் அந்த காலவே பிக் பண்ணலை. அதுக்கப்புறம் மறுபடியும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் நான் அட்டன் பண்ணி பேசினேன். அக்கா அழுதுகிட்டே பேசுகிறத பார்த்துட்டு என்னால் அவங்க அழுகிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. அதனால் நான் வீட்டுக்கு போயிட்டு 4 வார்த்தை நான் ஆறுதலாக பேசிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. அதுக்காக என்ன அந்த வீட்டில் இருக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே கோமதியும், ஆமாம் மீனா, நீ எதுக்கு அவகிட்ட போன, அவகிட்ட உனக்கு என்ன வேலை, அவகிட்ட நீ போனது தப்பு தானே, இங்கே செந்தில் ஏதோ கோவத்தில் அது மாதிரி சொல்லிட்டு இருப்பான், நீ பேக்கை தூக்கிட்டு வந்துடுவியா அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி கோவமாக பேசுகிறாங்க. ஏன்னா அந்த மயில் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க காரியம் அது மாதிரி. ஏன்னா மயில் அது மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி வச்சுட்டு அவள் எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டு போயிட்டா, அவகிட்ட போயிட்டு எதுக்காக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே மீனாவுமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனாவுக்கு பயங்கர கோவமாயிடுது. அத்தை நீங்களும் என்னை திட்டாதீங்க, உங்கள் மேலே நான் ரொம்பவே மரியாதை வச்சுட்டு இருக்கேன், இதுக்கு மேலே நான் இந்த வீட்லேயுமே இருக்கிறதில்ல அத்தை, இங்கே இருந்தால் தானே என்ன பேசுவீங்க, நான் இந்த வீட்டை விட்டே போயிடுறேன் அத்தை, தாங்க அத்தை, உங்கள் அவர் கட்டின தாலியை நான் கழட்டி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு மாதிரியுமே கழட்டி கொடுக்குறாங்க. உடனே அந்த டைமில் பாண்டியனுமே உள்ளே வந்துடுறாங்க. பாண்டியன் உள்ளே வந்ததும் பாண்டியன், கோமதி, ராஜன் சொல்லிட்டு இவங்க 3 பேரும் அங்கே தாலியை கொடுக்குறத பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜியும், அக்கா என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அக்கா, ஏற்கனவே இங்கே நிறைய பிரச்சனை போயிட்டுருக்குக்கா, அதனால இங்கே அந்த ஒரு கஷ்டத்துலேருந்து இப்போ யாருமே வெளியில் வரல, இப்போ நீங்கள் ஒரு கஷ்டத்தை கொடுக்க போகிறீங்களா அக்கா, நீங்கள் இங்கே இருங்கக்கா, நீங்கள் கோவத்தில் முடிவெடுக்காதீங்க, நீங்கள் இங்கே இருந்தால் தான்க்கா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே ராஜி கெஞ்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே இதெல்லாம் கேட்காம மீனா, அத்தை நான் இந்த வீட்டில் இருக்கல அத்தை, நான் பண்ணது தப்பு தான் அத்தை, இது நான் பண்ண தப்புக்கு நான் பரிகாரம் நானே தேடிக்கிறேன் அத்தை, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்ற மாதிரியுமே மீனா கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த பாண்டியனும், என்னம்மா மீனா என்னம்மா முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க, எதனால இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, யார் உன்னை என்ன சொன்னது அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் கேட்குறாங்க. மாமா எனக்கு இங்கே ரீசன் சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரல மாமா, நான் செஞ்சது மிகப்பெரிய தப்பு ஒன்று செஞ்சுட்டேன், அதனால நான் அந்த வீட்டிலேயே இருக்கிறதுல மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பழனிவேலும் கடையில் உக்காந்துக்கிட்டு சரவணனை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா சரவணனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தெரிஞ்ச ஒரு அக்கா கிட்ட பொண்ணு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த பொண்ணை பேசாமல் சரவணனுக்கு பேசி முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரியுமே பழனிவேலு யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு இங்கே சரவணன் ஓகே சொல்லுவாரா? சரவணன் ஓகே சொன்னாலுமே அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே ஓகே சொல்லணுமே, அவங்களாம் இதுக்கு சம்மதிப்பாங்களா அப்படின்ற மாதிரியுமே பழனிவேலு யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் சுகன்யாவும், எங்க எதுக்காக இங்கே உக்காந்துக்கிட்டு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, கடைக்கு வர கஸ்டமரை கவனிங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு உக்காந்து பாண்டியன் குடும்பத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள யோசிக்காமல் அவங்களால ஒரு நாள் கூட இருக்க முடியாத போல அப்படின்ற மாதிரியுமே சுகன்யா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே குமாருமே வந்துடுறாங்க. அண்ணி என்ன நீ இன்னைக்கு கடையில் எப்படி இப்போ சேல்ஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரியுமே சரவணன் கேட்குது, குமார் கேட்குறாங்க. குமார் கேட்டதும் அங்கே சுகன்யாவும் நல்லா தான் போச்சு குமார், இன்றைக்கி கொஞ்சம் டல்லு தான், ஏன்னா பாண்டியன் ஸ்டோர் இன்றைக்கி திறந்துருச்சு இல்லையா, அதனால் இன்றைக்கி கஸ்டமரே கொஞ்சம் தான் வந்தாங்க அப்படின்ற மாதிரியுமே சுகன்யா சொல்லிடுறாங்க. சரி நீ நான் எனக்கு கொஞ்சம் வேலையில் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரியுமே குமார் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சக்திவேலும் முத்துவேலும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு கணக்குமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கணக்கு பார்த்து முடிச்சுட்டு, சக்தி நீ கணக்கு பார்த்து முடிச்சுட்டு எவ்வளோ வருது அப்படின்ற மாதிரியுமே எனக்கு டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப் பண்ணுற அப்படின்ற மாதிரியுமே முத்துவேல் கிளம்பிடுறாரு. அப்பத்தாவும் உங்கள் பாண்டியன் குடும்பத்தில் என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக தான் இருக்கார். ஏன்னா மயிலை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஆனால் மயில் பண்ணது தப்பு தான். ஆனால் மயிலை இந்த வீட்டை விட்டு துரத்திடக்கூடாது, இந்த விஷயத்தில் கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே தான் அப்பத்தான் யோசிக்கிறாங்க. ஏன்னா ஒரு பொண்ணை நினச்சி அந்த பொண்ணுக்குமே வருத்தம் இருக்கும் அப்படின்றத நினச்சி அப்பத்தாவுமே அவங்க ரெண்டு பேரும் மயிலும் நல்லா இருக்கணும், பாண்டியன் குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவங்க எடுத்த முடிவில் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. அந்த மயில் பொண்ணு எந்த தப்பும் பண்ணாத மாதிரி மூஞ்ச அப்பாவி மாதிரி வச்சுட்டு இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு அந்த வீட்டில் இருந்திருக்கே, இந்த மயில் பொண்ணுக்கு கொஞ்சம் கூட புத்தின்றதே இல்லை. இந்த விஷயத்த முன்னாடியே அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்கல்ல, இந்த பொண்ணு மறைச்சி வச்சது தான் இது மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தாவுமே ரியலைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போலீஸ் ஸ்டேஷனுமே போயிடுறாங்க. அங்கே மயிலவங்க அம்மா உடனே மயிலவங்க அம்மா, ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போச்சு, என் பொண்ணை வரதட்சணை கொடுமையில் வீட்டை விட்டே துரத்திட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியுமே அழுதுகிட்டே உள்ளே போகிறாங்க. உடனே போலீஸும், அம்மா எதுக்குமா கத்திக்கிட்டே வரீங்க, இது போலீஸ் ஸ்டேஷனா உங்கள் வீடா, நீங்கள் என்ன விஷயம்னு சொல்லிட்டு சொன்னால் தானே நாங்கள் ஆக்ஷன் எடுக்க முடியும், நீங்கள் பாட்டுக்கு அழுதுகிட்டு இருந்தால் நாங்கள் என்ன நினச்சி இப்போ பார்க்குறது அப்படின்ற மாதிரியுமே அங்கே போலீஸ் சொல்லவும் உடனே இங்கே மயிலவங்க அம்மாவும், சார் எங்கள் பொண்ணை நாங்கள் ஒரு இடத்துல கட்டி கொடுத்தோம் சார், அந்த வீட்டில் வரதட்சணைன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எங்ககிட்ட இருக்கிற வரையும் நாங்கள் கொடுத்தோம். ஆனால் இப்போயுமே பார்த்தீங்கன்னா 100 சவரன் நகை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எங்ககிட்ட பணம் இல்லாததுனால நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்ற விஷயத்த சொன்னோம். அதனால எங்கள் பொண்ணை அது அங்கே அவங்க வீட்டிலேருந்து கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுட்டாங்க சார், இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு கூட வராத அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டாங்க. அந்த குடும்பத்தில் எங்கள் பொண்ணை வாழ வைக்கணும் சார், எங்கள் பொண்ணுக்கு அங்கே வாழ்கிறதுக்கு மனப்பூர்வ சம்மதம் சார், அப்படி இருந்துமே அவங்க வீட்டில் இருந்து விவாகரத்து நோட்டீஸ் அமுச்சு விட்டுருக்காங்க. வரதட்சணை குடும்பம்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணுறாங்க சார், நீங்களே பார்த்தீங்கன்னா இந்த கேஸை நடத்தணும் சார், அவங்க ஃபேமிலியவே அரெஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த கூண்டில் அடைக்கணும் சார் அப்படின்ற மாதிரியுமே அங்கே மயிலவங்க அம்மா சொல்லிடுறாங்க. உடனே மயில் இதை பார்த்துக்கிட்டு மறுப்பு சொல்லாமல் பாண்டியன் குடும்பத்து மேலே கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் மனசாட்சி இல்லாமல் பாண்டியன் குடும்பத்து மேலே கேஸ் கொடுக்குற போது அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மாணிக்கமும் வந்து, சார் அவங்க மேலே ஸ்ட்ராங்காக கேஸ் போடுங்க சார், உள்ளத்தலைனா வெளியே வராத மாதிரி போடுங்க சார், வரதட்சணை வரதட்சணைன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட இருந்த நகை பணம்னு சொல்லிட்டு எல்லாமே எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கிட்ட நாங்கள் கடன் வாங்கியிருக்கோம். கடன் வாங்கி கூட சீர் போட்டோம் சார், அதை கூட பொருட்படுத்தாமல் அந்த கடத்தை கூட நாங்கள் ஒன்றும் அடிக்கலை சார், அதுக்குள்ளே இன்னும் 100 பவுன் வேணும்னு சொல்லிட்டு எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார். எங்களால் இதுக்கு மேலே ஒரு பவுன் கூட போட முடியாது சார், எங்கள் பொண்ணை இந்த ஒரு காரணத்தினாலே வீட்டை விட்டு துரத்திட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாணிக்கமும் பொய் கேஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டு போலீஸும் சரிம்மா நான் ஆக்ஷன் எடுக்கிறேன், இதை நல்லா விசாரித்து தான் எடுக்க முடியும், இது ஃபேமிலி மேட்டர், இது சென்டிமெண்ட்டான மேட்டர், நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக தான் விசாரிக்க முடியும், ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே மயிலாங்கம்மா சார் கொஞ்சம் சீக்கிரமாக சார், எங்கள் பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போயிடும் போல், அவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, எங்கள் பொண்ணு வேற அழுதுகிட்டே இருக்குது, அவள் எதனா ஒரு தப்பான முடிவு எடுத்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்ற மாதிரியுமே மயிலாங்கம்மா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கதிரும் ராஜியும் வீட்டில் நின்றுக்கிட்டு இங்கே மீனாக்கா செஞ்சது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது, அவங்க இது மாதிரி செய்கிற ஆளே இல்லையே அப்படின்ற மாதிரியுமே ராஜி அங்கே கதிர்கிட்ட சொல்லவும் கதிரும் அங்கே இன்னுமே புரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டில் ஏற்கனவே நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு, இதில் அங்கே மீனாக்கா வேற இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க, அண்ணி வேற வீட்டை விட்டு போயிட்டாங்க. அவங்க இந்த வீட்டில் இருந்த வரையும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அண்ணன் தனி கொடுத்தனும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே அண்ணி மனசவே மாற்றி விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி தான் கதிர் சொல்கிறாரு. உடனே ராஜியும் ஆமாம் எனக்கும் அதே தான் தோணுது, அக்கா எதனா ஒரு காரணத்தோடு தான் இங்கேருந்து கிளம்பியிருக்கோம், காரணம் இல்லாமல்லாம் கிளம்பியிருக்காது, அது மாதிரி என்ன காரணம் இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே அங்கே ராஜியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டுமே இருக்காங்க. ஏன்னா மீனா ஒரு இது மாதிரி ஒரு முடிவை எடுத்துட்டா அப்படின்றதுனால ரொம்பவே வருத்தமாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்க. ஏற்கனவே சரவணன் பிரச்சனையில் அவங்க மனசு உடைஞ்சி போய் உக்காந்துட்டு இருந்தாங்க. இப்போ மயில் பிரச்சனை அப்படின்றதுனால அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அங்கே அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பாண்டியன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த ஃபேமிலியை ஒன்று சேர்த்தி வச்சுட்டு இருந்தார். ஆனால் இப்போ ஒன்று ஒன்றா பிரியிற போது அங்கே வர வேதனை இருக்குது பாருங்கள், பாண்டியனுக்கு மிகப்பெரிய வேதனை தான். இதை நினச்சி உக்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் பழனிவேலும் சரவணனும் கடையை முடித்து பேசிட்டுமே வராங்க. ஏன்னா நேற்று மீட் பண்ணி இப்போ சரக்கு அடித்த மாதிரி இன்றைக்கெல்லாம் அடிக்க போகிற சரவணா மாப்பிள்ள நீ அது மாதிரிலாம் பழக்கம் வச்சுக்காதடா அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் அட்வைஸ் பண்ண. அதுக்கப்புறம் பாண்டியனும் இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. இங்கே செந்திலும் அங்கே ஏதோ தெரியாமல் அந்த வார்த்தையை சொல்லிட்டாரு. அங்கே நம்ம சமாதானப்படுத்தி மீனாவை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பாண்டியன் குடும்பத்தில் வந்து நிற்கிறாங்க. பாண்டியன் வீட்டில் அங்கே பாண்டியன் வீட்டில் நின்றதும் எல்லாரும் அழுதுகிட்டு இருந்த பார்த்துட்டு உள்ளே போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள். Thank you friends.